மருது பாண்டியர்களுடன் 543 தமிழ் போர்க்குடிகளை தூக்கிலிட்டது. இந்த 543 பேரில் இதில் அனைத்து சமுதாய மக்களும் அடங்குவர். ஆகையால் இது அனைத்து சமுதாயத்திற்கான ஒரு குரு பூஜையாக மருது சேனை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது. குரு பூஜை இதில் நமக்கு பெருமை என்னவென்றால், மாமன்னர் மருது பாண்டியர் நினைவிடத்தில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் சென்று கொடியேற்றி இந்த குரு பூஜை அரசு விழாவை தொடங்கி வைப்பார் என்பதில் நாம் மிகவும் கர்வமாக தெரிவிக்கிறோம். அதே சமயம் இங்கே கூடியுள்ள அனைத்து நமது சொந்தங்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் மருது சேனை சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நமது மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் திரு மயில் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த விழாவினை ஏன் இவ்வளவு நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவிலேயே முதன் முதலில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட ஒரு உன்னத மாமன்னர்கள் நம்முடைய மருது சகோதரர்கள். அந்த மருது சகோதரர்களுடைய புகழை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மருது சகோதரர்கள் திரு வேலு நாச்சியார் அவர்களுடைய மிகவும் போர்ப்படை தளபதிகளாக விளங்கக்கூடியவர்கள். அரசியலிலும் சரி வீரத்திலும் சரி மிக சிறந்து விளங்கினார். அந்த மருது சகோதரர்கள் ஆங்கிலேயர்களால் வேலு நாச்சியார் அவர்களுடைய கணவரை கொன்றுவிட்டு அந்த சிவகங்கை சீமையை பிடித்தார்கள். அந்த தருணத்தில் திரு வேலு நாச்சியார் அவர்கள் அம்மையார் அவர்களும் மருது சகோதரர்களும் திண்டுக்கல் அருகே காட்டிலே பதுங்கியிருந்து ஹைதர் அலியின் மூலமாக தஞ்சம் பெற்று ஹைதர் அலியுடைய துணையுடனும் மற்றும் பல நம்முடைய சகோதரர்களின் துணையுடனும் மீண்டும் ஆங்கிலேயர்களை வீழ்த்தி மீண்டும் வேலு நாச்சியார் அவர்களின் ஆட்சி பீடத்திலே உட்கார வைத்த பெருமை நம்முடைய மருது சகோதரர்களை சாரும். ஆகவே நம்முடைய மருது சகோதரர்களை இன்று நாம் பெருமளவிலே கொண்டாடக்கூடிய நேரம் இது. ஆகையினால் நம்முடைய மருது சகோதரர்கள் நம்முடைய மருது சேனை அமைப்பின் மூலமாக மருது சேனை அமைப்பின் மூலமாக இந்த ஏற்பாட்டை செய்திருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் ஒன்றிய செயலாளர் அபிநாத் அவர்களுக்கும் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே பெருந்திரளாக வந்து கொண்டிருக்கின்ற அனைத்து தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் இந்த மருதுசேனை அமைப்பு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த மருதுசேனை அமைப்பின் மூலமாக நம்முடைய சமுதாயத்துக்காக உண்மையான போராளி அருமை நிறுவனர் நம்முடைய கரு ஆதி நாராயணத்தேவர் அவர்களின் மூலமாக நம்முடைய சமுதாய ஒற்றுமை மேலாக ஓங்க வேண்டும். நம்முடைய சமுதாயத்திற்காக உழைக்கக்கூடிய ஒரு உன்னத தலைவர் அருமை அன்னார் கரு ஆதி நாராயணத்தேவர் அவர்கள் நமக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அல்லும் பகலும் நம்முடைய சமுதாயத்திற்காக உழைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க தலைவராக நமக்கு வலம் வந்து கொண்டிருக்கின்றார். வரும் காலங்களிலே நம்முடைய சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நம்முடைய சமுதாயத்தினை மிகவும் சிறப்பான முறையிலே வழிநடத்தக்கூடிய அருமை அண்ணா கரு ஆதி நாராயணத்தேவர் அவர்களுடைய வழியிலே சென்று வருகின்ற காலகட்டங்களிலேயே நம்முடைய சமுதாயத்தினுடைய வளர்ச்சியை பெருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அந்த ஒன்றுபட்டால் மட்டுமே நம்முடைய இனத்தினுடைய வருங்காலம் நன்றாக இருக்கும். நம்முடைய சந்தையினர் அனைவரும் சிறப்பான முறையிலே நம்முடைய குழந்தைகளை ஒரு அரசு வேலை வேண்டுமா, அனைத்து இடத்திலும் நமக்காக ஒரு எப்படி ஒரு வன்னியர் குல சத்திரியர் அவர்களுக்கு மருத்துவர் ஐயா கிடைத்தாரோ அதே போல் நம்முடைய இனத்திற்காக பாடுபடக்கூடிய உன்னத தலைவர் அருமை அன்னார் கரு ஆதி நாராயணத்தேவர் அவர்கள் அவர்களுடைய வழியிலே சென்று வருங்காலங்களிலே நம்முடைய சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும். அதற்கு நாம் ஒன்றே ஒன்றை மட்டும் நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஒற்றுமை ஓங்க வேண்டும். கண்டிப்பாக நம்முடைய சமுதாயம் வளர்ச்சி பெற வேண்டும். நம்முடைய சந்தையினர் இந்த தமிழ்நாட்டில் பெரும் பல உயர் பதவிகளுக்கு நம்முடைய குழந்தைகள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரன்புமிக்க பெரியோர்களே, வருகை தந்திருக்கின்ற மருது பாண்டியரனுடைய நிர்வாகிகளே, மாநில மாவட்ட ஒன்றிய அளவிலே வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகளே, இதிலே உறுப்பினராக இருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களே, மருது பாண்டியருடைய நினைவை போற்றத்தக்க வகையில் இன்றைக்கு பென்னாகரத்திலே முதல் முறையாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சிறப்பான முறையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்துகின்ற வகையில் மருது நினைவை அரசு சார்பில் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய இயக்கம் ஆளுங்கட்சியாக இருந்த பொழுது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மருது சகோதரர்களுக்கு உரிய மரியாதையை வழங்கினார்கள். அவருடைய புகழை போற்றத்தக்க வகையில் மேலும் அந்த நிகழ்வுகளை அதிகப்படுத்தி அவருடைய புகழை பரப்பலாம் என்று இந்த நேரத்திலே சபதமேற்போம் என்று சொல்லி வாய்ப்பு வழங்கிய இந்த பகுதியில் இருக்கின்ற நமது சொந்தங்கள், நமது பெரியோர்கள், நண்பர்கள், அனைத்து கட்சி நண்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.